AstroGnanaratham YouTube நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று நம்ம ஜோதிட கருத்துக்கள்ல என்ன தொடர்ந்து பேச போறோம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இந்த ஆடி மாசத்தினுடைய சிறப்புகள் பத்தி தாங்க. என்ன அந்த ஆடி மாசத்துல அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. எப்படின்னா, அதாவது உத்தராயணம் தட்சிணாயனம்னு இருக்குங்க. உத்தராயண காலம்ன்றது வந்து எப்படின்னா, சூரியன் வந்து பலமாக இருப்பாங்க. அதாவது சூரியனாலே உங்களுக்கு தெரியும் நெருப்பு. அவர் பலமா இருக்கும்போது தான் வெயில் காலம் வருது. அதாவது சித்திரை மாசம்லாம் ரொம்ப வெயில் அடிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். சரி, இதெல்லாம் எப்ப தனியா போகுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல தாங்க. சூரிய பகவான் கடக ராசியில வந்து சஞ்சரிக்கும் பொழுது அப்ப ஆடி மாசம் உருவாகுது. இனிமேட்டு என்னன்னா சூரியனுடைய தன்மை குறையுதுன்னு அர்த்தம். அதாவது அதனுடைய பவர் குறைவதனால சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகரிக்க போகுது. சந்திரனா என்ன, அம்மான்னு நான் சொல்லியிருப்பேன், சூரியனா அப்பான்னு சொல்லியிருப்பேன். அதான் ராஜா ராணின்ற மாதிரி விஷயம். அப்படி சந்திரனாலே வாதுர்காரங்கனால அவர் மழைக்கு அதிபதி சொல்லலாம். குளிர்ந்த ஒரு கிரகம் என்றால் சந்திரன் சொல்லுவாங்க இல்லையா. அப்படியே ஒரு நிலா மாதிரி ஒரு முகம், ஒரு குளுமையான ஒரு முகம் அப்படின்ற மாதிரிலாம், ஒரு அழகான முகம் அப்படின்ற விஷயங்கள்லாம் வர்ணிக்கிறத நீங்க கேட்டிருப்பீங்க. ஸோ அது மாதிரி பார்க்கும்பொழுது இந்த கடகராசியில, அதாவது சந்திரனுடைய வீட்டுல சூரிய பகவான் வந்து குளிர்ச்சி அடைஞ்சிடறார். அப்ப சந்திரனுடைய ஆதிக்கம் தான் இங்க அதிகமா இருக்கு. ஸோ இதுக்கு பேர் தட்சணாயனம் சொல்லுவாங்க. தட்சிணாயனம் இந்த பக்கம், அதாவது கீழே இருந்து மேல் வழியாக போறது வந்து உத்தராயணம், மேலிருந்து கீழே வர்றது வந்து பாத்தீங்கன்னா தெற்கு முகமாக வர்றது தான் தட்சிணாயனம் சொல்லுவாங்க. ஸோ அப்ப தட்சிணாயன காலத்துல சந்திரன் ரொம்ப குளிர்ச்சி பெறுகிறார். அப்ப சந்திரனுடைய ஆதிக்கம். சந்திரனா என்ன, அம்மாவை குறிக்கிறது. சொல்ற அம்மானா யாரு, அம்மன். சரிங்களா? அம்மனுக்கு ஒரு சக்தியே இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஆடி மாசத்துலதான் அம்மனுக்கெல்லாம் மாரியம்மா. மாரி என்றால் என்ன, மழையை குறிக்கக்கூடிய ஒரு விஷயங்க. ஸோ மாரி என்றால் மாரியம்மனுக்கு உண்டான பெயரை தான், அதாவது இந்த சந்திரன் நீருக்குண்டான ஒரு பெயரும் இந்த அம்மன் பெயர்லயே வந்துருது மாரியம்மா. மாரி என்றால் மழையை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அப்போ வந்து எல்லாமே குளிர்ந்த விஷயங்களை வந்து இது பேசப்படுது. இது மாதிரி இருக்கும் பொழுது இந்த அம்மனுக்கு உண்டான ஒரு மாதமாக இது கருதப்படுதுங்க. அதாவது காளிக்கு, துர்கை அம்மனுக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காவல் தெய்வங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அம்மன்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம் சொல்லலாம், வழிபடுறாங்க. அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில மாசாணி அம்மன் சொல்லுவாங்க, அதெல்லாம் காவல் தெய்வங்க, காவல் தெய்வம். அதே மாதிரி ஆடி 18, அது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. அது அந்த அந்த ஆடி பெருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆறுகளுடைய பெயர் கூட காவேரி, நர்மதா, சிந்து, பைரவி இது மாதிரிலாம் பேர் வச்சிருக்காங்க. ஸோ என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா கோதாவரி இந்த பெயர் எல்லாமே பெண் பெயராக வருகிறது. ஸோ அம்மன்னாலே பெண் தானே குறிக்கும். ஸோ இந்த ஆடி 18 அப்ப எல்லா, அதாவது இளம் கன்னியர்கள்லாம் போயிட்டு ஆற்று அந்த படுக்கையில போயிட்டு சுவாமியை வழிபடுவாங்க. அது ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய அம்மன். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பவானி அம்மன், அந்த பார்த்தீங்கன்னா பவானியில அந்த அம்மன் ரொம்ப விசேஷமாக கருதப்படுவாங்க. அந்த இடத்துல ஆடி 18 ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீச்சு, கடற்கரை பகுதியிலையும் ஆடி 18 ரொம்ப சிறப்பாகவே கொண்டாடப்படுதுங்க. இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். இந்த ஆடி மாசத்துல வேற என்னென்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்னு கேட்கறது புரியுது. அதாவது ஆடி பூரம், பூரம் என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் இருக்கு இல்லையா? ஆடி மாசத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் ஒரு பூமாதேவியை அவதரித்தாழ்வாங்க. பூமாதேவி யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஆண்டாள். ஆண்டாள் அவதரித்த நாளும் இந்த ஆடி பூரத்துல தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பெண்களுக்குரிய ஒரு விசேஷமாக கருதப்படுதுங்க. இதுல ஒரே ஒரு விதிவிலக்கு என்னன்னா ஆடி கிருத்திகை சொல்லுவாங்க. கிருத்திகை யாருன்னா முருகனுடைய நட்சத்திரம். முருகருக்கும் ஆடி கிருத்திகை ரொம்ப விசேஷமா கருதப்படுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது அம்மனுடைய மகனாக முருக பகவான் இருக்கிறதுனால அந்த ஆடி மாதத்தில் முருகப்பெருமானுக்கும் ஒரு சிறந்த ஒரு இடமும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது மட்டுமா அப்படின்னு தொடர்ந்து பேசும்போது இந்த ஆடி மாசத்துல தான் விவசாயிகளுக்கு ஒரே கொண்டாட்டங்க. ஏன்னா ஆடி பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. அதனால வந்து இந்த காலகட்டத்துல தான் ஒரு நெல் விதைக்கிறது இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குதுங்க. சரிங்க, இது மட்டுமா அப்படின்னு ஆடியை பத்தி பேசும்பொழுது இன்னும் நிறைய சொல்லுவாங்க. ஆடி காத்து கூட அம்மியும் நகருமான்றமா சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துலதான் இந்த வேப்ப இலை இருக்கு இல்லையா, வேப்ப மரத்தெல்லாம் வந்து வீட்டு வாசல்ல கட்டுறது, அம்மனுக்கு வந்து இப்ப நம்ம கூழ் காய்ச்சும் பொழுது வேப்பந்தழெல்லாம் அதுல வச்சு கட்டி தான் நமக்கு படைப்பாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க. வேப்ப மரத்துக்கும் ஆடி மாசத்துக்கும் என்ன சம்மந்தம் பார்த்தீங்கன்னா, வேப்ப மரத்துக்கு என்ன ஒரு விஷயம்னா ஆக்சிஜனை சுரக்கக்கூடிய ஒரு தன்மை. அதுவும் 24 மணி நேரமும் ஆக்சிஜனை ப்ரொடியூஸ் பண்ணிட்டே இருக்குங்க. அதாவது நம்ம பிராணவாயு வந்து எல்லா மரங்களும் வந்து மாலை நேரத்துல கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளியிடும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த வேப்ப மரம் மட்டும்தான் 24 மணி நேரமும் ஆக்சிஜனை வெளியே வரக்கூடிய. ஸோ இது மருத்துவ குணமும் இதற்கு முக்கியமான ஒரு விஷயம். இப்ப இந்த காலகட்டத்தில் இந்த அம்மையெல்லாம் போடுது இல்லையா, அப்ப எந்த மருந்து எதை வைத்து அதுக்கு வந்து மருந்து போடுவாங்க பார்த்தீங்கன்னா வேப்பந்தழையை வந்து அழகாக அரைத்து விட்டு அதுல சிறிதளவு மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் கலந்து அழகா அந்த அம்மை இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அங்க வைக்கும் பொழுது அந்த கட்டி உடைஞ்சிடுங்க. அதுக்கு பேர் தான் கிருமி நாசினின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த நோயும் வந்து அண்டாமல் இருக்கிறதுக்கும் அதனால வீட்டு வாசல்ல வந்து வேப்பந்தழையை வந்து கட்டி வைக்கிறாங்க தோரணமாக. இது மாதிரிலாம் பண்ணும்பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த நோய்கள் அண்டாதுன்னு சொல்லலாம். கிருமிகள், ஏன்னா நிறைய பேர் வெளியே போயிட்டு வராங்க, வெளியில இருக்கிற ஒரு இதெல்லாம் வந்து வீட்டுக்குள்ள வந்துடும். அது குழந்தைங்களுக்கு தான் அதிகமாக பாதிக்கும். ஏன்னா அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மிங்க. ஸோ அதனாலதான் அந்த அம்மை இதெல்லாம் நடக்குது. இது அம்மாவுன்னு சொல்லுவாங்க, அம்மா வந்திருக்காங்க, அம்மா போட்டிருக்காங்கன்னுவாங்க. இங்க எல்லா இடத்துலயும் பார்த்தீங்கன்னா அம்மன் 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 சொல்லிட்டு தான் வழிபடுறாங்க.
இந்த ஆடி மாசத்துல நிறைய பேர் வந்து திருமணம் செய்யக்கூடாதுன்னுவாங்க. இதெல்லாம் ஒரு தப்பான ஒரு கருத்துங்க. ஆடி மாசத்துல திருமணம் செய்வது ரொம்ப விசேஷம்னு நான் சொல்றேன். அந்த மாசத்தில் கணவன் மனைவி இணைந்தால் சித்திரை மாசத்துல குழந்தை பிறக்குங்க. அது ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். இது மட்டுமா, இன்னும் நிறைய சொல்லிட்டே போலாங்க. இப்படி ஆடியோட சிறப்பு வந்து இன்னும் சொல்லிட அடங்கா அப்படின்வாங்க இல்லையா, அந்த அளவுக்கு அதிகமான ஒரு மகத்துவம் பெற்ற அந்த ஆடி மாசத்தை வந்து நம்ம இறைவனையே வழிபடக்கூடிய ஒரு மாதம்னும் போது ஏன் இந்த மாசத்துல கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க? நிச்சயமாக கல்யாணம் பண்ணலாம். ஒரு சில மக்கள் தான் இதை வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி வேப்ப மரம் உச்சியில் நின்று பேய் ஒன்று ஆடுதுன்னு பெரியவங்க சொல்லி வச்சாங்க அப்படின்னு அந்த தைரியத்தை வந்து இளமையிலேயே கிள்ளி வச்சாங்கன்னு சொல்லி ஒரு பாட்டே இருக்குங்க. எதனாலன்னு சொல்லுங்க பாத்தீங்கன்னா, வேப்ப மரத்துல வந்து பேய் இருக்குன்னு சொன்னா நீங்க வந்து அது பக்கத்துல போய் நிக்க மாட்டீங்க. அந்த நல்ல சுவாசமான, அதாவது ஆக்சிஜனை நீங்க சுவாசிச்சிட மாட்டீங்க. வீட்டு வாசல்ல வந்து வேப்ப மரத்தை நீங்க வைக்க மாட்டீங்க. அது அப்படி வைக்காம இருந்தீங்கன்னா என்ன ஆகும், நோய் அதிகமாகி கிருமிகள் அதிகமாகி நமக்கு நோய் உண்டாகி இறக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாங்க. அதனாலதான் சில மக்கள் மட்டும் என்ன பண்ணிருக்காங்க, வேப்ப மரத்துல வந்து பேய் இருக்கு பிசாசு இருக்குன்னு சொல்லி நம்மளை வந்து அந்த வேப்ப மரம் பக்கத்துலயே போக விடாம தடுத்தாங்க. ஆனா வேப்ப மரத்துலதான் அம்மனே இருக்குன்றது உங்களுக்கும் தெரியும். ஸோ ஏன்னா வேப்பந்தலையை தான் வந்து பெரிய பாளையத்தம்மன்ல வேப்பந்தலையை ஒரு ஆடையாகவே கட்டி அங்க பிரதட்சணம் பண்ணி இது மாதிரி கோவிலெல்லாம் வந்து வலம் விடுறதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு மகத்துவமான ஒரு மருத்துவ குணமும் இருக்கு, அம்மன் ஆன்மீக ரீதியாகவும் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கடக ராசி என்று சொல்லக்கூடிய இந்த மாசத்துல ஆடி மாதமாகவும் பிறக்குது. இந்த ஆடி மாதம் பெண் அம்மனுக்காக உகந்த மாதமாகவும் இது கருதப்படுது. இப்படிப்பட்ட ஒரு ஆடி மாதத்தில் வெறும் காது குத்துதல் இது மாதிரி சில விஷயங்கள் பண்றாங்க, நிச்சயதார்த்தம் பண்றாங்க, கல்யாணம் பண்ண மாட்டாங்க, இது மாதிரி விஷயம்லாம் இருக்கு. ஆனா நிச்சயமாக இந்த காலகட்டத்துலதான் கல்யாணம் பண்ண ரொம்ப கம்மியா இருக்கும். நிறைய பேர் வந்து பாருங்க, சில மக்கள் என்ன பண்றாங்க, ஆடி மாசத்துல தான் கல்யாணம் பண்ணுவாங்க. நீங்க வேணா நோட் பண்ணி பாருங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல வந்து வாடகைலாம் கம்மியாயிடும். ஏன்னா இவங்க சொல்லிடுறாங்க இல்லையா, இந்த மாசம் பீட மாசம், மோசமான மாசம், எதுவும் செய்யாதீங்கன்னு சொல்றதுனால அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம யாரும் போக மாட்டோம், அப்ப கல்யாணம் பண்றதுக்கான கிராக்கி இல்லை, நமக்கு வாடிக்கையாளரே இல்லைன்னு சொல்லிட்டு ரேட்டு கம்மி பண்ணி அன்னைக்கு கொடுத்துருவான். மற்ற சில மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு வந்து அங்கே கல்யாணம் பண்ணிட்டு குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிருவாங்க, ரிசப்ஷன் வச்சிருப்பாங்க. நீங்க நிறைய பாருங்களேன், நான் நிறைய அட்டன் பண்ணியிருக்கேன் ஆடி மாசத்துல. அதனால நிறைய பேரை வந்து முட்டாளாக்குறாங்க. இதெல்லாம் நம்பாதீங்க. ஸோ ஆடி மாசம் ஒரு புனிதமான ஒரு மாதம். இந்த மாதத்தில் அனைத்து சுப காரியங்களையும் செய்யலாம். நன்றி, வணக்கம்.